வணக்கம். இன்றைக்கி வந்து என்னென்னா, நம்ம கலவைக்கீரை, நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கிற கலவைக்கீரையை நம்ம பறிக்க போகிறோம். முதல்ல இது வந்து சீமை பொன்னாங்கண்ணி, சின்னதாக ஒரு கிளை கொண்டு வந்து வச்சா நிறைய பரவிடுச்சு பாருங்கள். இது இந்த ஒரு மாதத்துக்குள்ளே இந்த வளர்ச்சி. நான் வச்சது இந்த அளவுக்கு தான். ஸோ இது சின்ன ஒரு கிளை தான் வச்சேன், எவ்வளோ சீக்கிரம் வளர்ந்துச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதுக்கு எந்த இடுபொருளும் கொடுக்கல, அதாவது இயற்கை மட்டும்தான். வெறும் தண்ணி மட்டும்தான் ஊற்றுறோம். மண்ணில் இருக்க சத்தை எடுத்து தானாகவே எவ்வளோ செழிப்பாக வளர்ந்துருக்கு. இது இயற்கை கொடுக்கறது நமக்கு. இதெல்லாம் நம்ம வீட்டில், அதாவது தோட்டம் வைக்க வசதி இல்லாதவங்க தொட்டியில் வச்சாலே அழகாக வந்துடும். நமக்கு வாரத்துக்கு ஒரு நாள் பறிக்கிற அளவுக்கு நம்ம தயார் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய தொட்டியாக ரெண்டு தொட்டியில் வச்சிட்டிங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை கிடைக்கும். கண்ணுக்கு குளிர்ச்சி, கண்ணுக்கு நல்லது, உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. பொன்னாங்கண்ணி கீரை ஒரு மண்டலம் தொடர்ந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை, காயகல்ப மாதிரியா அந்த இது வார்த்தை கரெக்டாக ஞாபகம் இல்லை, சொல்கிறேன் அப்புறமா. சரிங்களா? இது பொன்னாங்கண்ணி பறிச்சாச்சு. அடுத்த கீரைக்கு போகலாமா? வாங்க. இது பார்த்திங்கன்னா காணாவழை. அதாவது இந்த மாடு கன்று போட்டுச்சுன்னா கன்றுக்குட்டிக்கு முதல்ல இதுதான் கொடுப்பாங்க. இந்த இதுதான் சாப்பிடும். பூத்துருக்கு பாருங்கள். பூவெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் இந்த இப்போதைக்கு நான் மொத்தமாக கிள்ளிக்கிறேன். அப்புறமா சின்ன சின்ன இலையை அப்புறமா ஆஞ்சிக்கலாம். அப்புறம் பொன்னாங்கண்ணியில் இது ஒரு ரகம். இது இந்த வெள்ளையாக பூ பாருங்களேன், பூத்துருக்கா? இன்னும் பூக்கள் அது இருக்கு பாருங்கள் பூ. இது ஒரு பொன்னாங்கண்ணி. அதில் கொஞ்சம் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி தான் இருக்குது, அது கொஞ்சம் எடுத்தாச்சு. அடுத்தது புண்ணாக்கு கீரை இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு பூ வந்திருக்கு, காய் தெரியுதா? ஏற்கனவே நிறைய பதிவு போட்டிருக்கேன் புண்ணாக்கு காயெல்லாம். ஓகே, அதில் கொஞ்சம் வச்சுக்கிறோம். அடுத்தது நிலவேம்பு இருக்குது, அது வேண்டாம், கசப்பு அதிகமாக இருக்கும், அதனால் அதை எடுக்கலை. அது தனியாக வேணால் குடிச்சிக்கலாம் அப்புறமா கொதிக்க வச்சு. அப்புறம் அடுத்தது பார்த்திங்கன்னா துத்தி. துத்திலே ரெண்டு, நம்ம வீட்டிலே ரெண்டு ரகம் இருக்குது. ஒன்று வட்டமாக இருக்கும், இது ஒரு ரகம். இது பறிச்சுக்கிறோம். துத்தி பூத்துருக்கு பார்த்திங்களா? இந்த பூ ஒரு மாதிரி இருக்கும். இன்னொன்று டார்க் எல்லோ கலரில் போன 2 வாரத்துக்கு முன்னாடி பதிவு போட்டிருந்தேன், அது ஒரு கலர். இப்போ இது துத்தி பறிச்சுக்கிறோம். கொஞ்சம் துத்தி தனியாகவே சமைச்சு சாப்பிடலாம். மூலவியாதிக்கு ரொம்ப நல்லது. அதில் ஒரு சத்து இருக்குது பாருங்கள். இந்த கீரைக்கு இலையை பார்க்கணும் எப்பவுமே. பின்னாடி ஏதோ ஒரு பூச்சி கூடு கட்டிருக்கு பாருங்கள், எச்சில் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதை விட்டுடுவோம், சுத்தமாக இருக்கிற இடத்துல எடுத்துக்குவோம். துத்தி கொஞ்சம் பறிச்சுக்கிறோம். ஆடாதொடை இருக்குது, ஆடாதொடை எல்லாம் இப்போ வேண்டாம், அதுவும் கசப்பு வேண்டாம். காணாவழை இன்னும் கொஞ்சம் பறித்தா நல்லாயிருக்கும். வேறு இடத்துல இருக்குது, வாங்க போவோம். பூசணி காய்ச்சிருக்கு பாருங்கள், பிஞ்சு வந்திருக்கு. அடுத்தது இந்த மணத்த தக்காளி இருக்குது. மணத்தக்காளி கொஞ்சம், மணத்தக்காளி ரெண்டுமே இருக்குது நம்மள்ட்ட. அதாவது கருப்பு கலர் பழம் வர்றதும் இருக்குது, சிவப்பு கலர் பழம் வர்றதும் இருக்குது. காட்டுறேன் அப்புறமா பாருங்கள். பறித்து அதில் பூச்சி இருக்கிறது வந்துருச்சு.
அடுத்தது பசலை, செடி பசலை, கொடி பசலை இல்லை நம்மள்ட்ட, உருவாக்கணும் இனிமேல் தான். பசலை நிறையா இருக்குது நம்ம இடத்துல, மணத்தக்காளி நிறையா இருக்குது, போய் பறிப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது கண்பீல செடி இருக்குது. இது வந்து இனிப்பு வேம்புன்னு சொல்லிட்டு சிறுநீரகத்து கல்லுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது லேசாக அந்த இலையை பறித்து சாப்பிட்டிங்கன்னா ஒரு இனிப்பு, குழகுழப்பாக ஒரு இனிப்பாக இருக்கும். இது கொஞ்சம் பறிச்சாச்சு. கண்பீல செடி இங்கே வேண்டாம், சரி கொஞ்சம் பறிச்சுக்குவோம். அதுவும் கிழநெல்லி இருக்குது, சரியில்லை. இதான் கிழநெல்லி பார்த்துங்க, சரியில்லை. கேழ்வரகு செடி பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுக்கு வாங்கி வச்சுருந்ததில் கேழ்வரகு கூட நம்ம தோட்டத்தில் வந்திருக்கு. இப்போது அடுத்தது இது வரைக்கும் எத்தனை கீரை பறிச்சிருக்கோம்? இந்த கீரை ஆச்சா? அடுத்தது வாங்க, நம்ம நித்திய கல்யாணி பூத்திருக்கு. பசலை இங்கே நல்லாயிருக்கு, இங்கே பறிச்சுக்கோம். பசலை எல்லாம் இந்த சீசனுக்கு ஏதோ பூத்திருக்க மாதிரி மொத்தமாக பூத்திருக்கு. காராமணி காலையில் அறுவடை பண்ணியாச்சு. பசலை செடி பசலை. அடுத்து என்ன பறிக்கிறோன்னா இது மஞ்சள் கரிசலாங்கண்ணி எனக்கு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம். தக்காளி வந்து பறிச்சுக்குவோம். அப்புறம் அடுத்தது முக்கியமான மூலிகை மூக்கரட்டை இருக்குது. மூக்கரட்டை அங்கே நான் பூவோடு இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நெய் சட்டி கீரைன்னு சொல்லுவாங்க. இது சமைக்கலான்றாங்க, அது எனக்கு சரியாக தெரியல, அதனால் அதை விட்டுடுவோம். கீழே பழுத்து கிடக்கு, இது கொஞ்சம் எடுத்துக்குவோம். பாருங்க, ஓரிதழ் தாமரை இருக்குது, அதையும் லைட்டாக எடுத்து போட்டுக்குவோம். காந்தார மிளகாய் வச்சுருக்கு. அடுத்த தக்காளி இன்னும் கொஞ்சம் ஒரு அது காணாவழை, இது பாருங்கள் காணாவழை எல்லாம் சுத்தம் பண்ணாமல் கிடக்கு. கருவேப்பிலை ஒன்று போடுவோமா? கருவேப்பிலை தனியாகவே அரைச்சி குழம்பு வைப்பாங்க. பின்பக்கம் இருக்குது, அதை எடுத்துக்கோ அப்புறமா. வேறு என்ன இருக்குது? குப்பைமேனி இருக்குது. குப்பைமேனி கொஞ்சம் பறிச்சுக்குவோம். இதுதான் குப்பைமேனி. குப்பை போல் இருக்கும் மேனியை சரியாக்குறது எடுத்தாச்சு. அடுத்தது தொய்யாக்கீரை. தொய்யாக்கீரை வந்துட்டு மழைக்கு அப்புறம் கொஞ்சம் ஆடி பனியில் இன்னும் செழிப்பாக இல்லை, மழைக்கு அப்புறம் நல்லா இருந்தது. இதுதான் தொய்யாக்கீரை, சுண்ணாம்பு கீரைன்னு சொல்கிறாங்க. இதுதான் தொய்யாக்கீரை, இதுவும் பறிச்சாச்சு. மணத்தக்காளி கொஞ்சம் கொஞ்சம் இங்கே பாருங்கள், மணத்தக்காளி பழத்தை பார்த்தீங்களா? செக்க சேவல் எப்படி இருக்குது, செடி குட்டி குட்டியாக செடி மாதிரி அழகாக இருக்கா?
அப்புறம் வல்லாரை கொண்டு வந்து வச்சுருந்தோம் நண்பரோட தோட்டத்துலேருந்து, அது வந்திருக்கு. அதில் ஒரு ரெண்டு ரெண்டு தான் இருக்குது. எடுத்தாச்சா? இங்கே இருக்கு. ஆஹா, இன்னும் இருக்கே. வல்லாரை எடுத்தாச்சு, நிறைய வந்துடுச்சு. வர்றா, கவனிக்கவே இல்லை. ஓகே, நல்லது. வேறு என்ன? இப்போதைக்கு நம்ம தோட்டத்தில் இருக்கிற முக்காசி எல்லாத்தையும் பறிச்சாச்சு. தீ வந்துட்டுருக்கு, தீ வருது. துளசி துளசி சும்மா இருக்கும். இது கற்பூரவள்ளி. அப்புறம் முக்கியமான ஐட்டம் தலைவர் முருங்கை. முருங்கை கொத்து இன்னும் நிறைய பூ வந்துட்டுருக்கு. இப்போ தான் கொத்தா வடிக்கிறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. மொசுக்கிட்ட கம்பளி பூச்சி மூடு கட்டிட்டு பாருங்கள். வேண்டாம். முருங்கை கொஞ்சம் பறிச்சாச்சு. முருங்கை பறிச்சாச்சா? அவ்வளோதான். அடுத்தது முக்கியமான தலைவர் இருக்கார். எல்லாமே முக்கியமானது முக்கியமானதுன்னு சொல்லிகிட்டே இருக்கேண்ணா. கோவைக்கீரையில் ரெண்டு கோவைக்காய் நிறையா இருக்குது, பின்னாடி இருக்குது, பின்பக்கம் இருக்குது, போவோம். அப்புறம் இங்கே பாருங்கள், இதுதான் மூக்கரட்டை. நிறைய பேர் அந்த மூக்கரட்டையும் சாரணையும் போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. பூ வச்சா அழகாக கண்டுபிடிக்கலாம். இந்த பர்பிள் கலர் பூ இருக்குது பார்த்தீங்களா, ரோஸ் கலர் பூ, இதுதான் மூக்கரட்டை. நிறைய பேர் சாரணக்கீரையை வந்து மூக்கரட்டைன்னு தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. இது கிட்னிக்கு ரொம்ப நல்லது, சரிங்களா? சிறுநீரக டயாலிசிஸ் பண்ணவங்களுக்கு கூட கொடுத்தா நல்லா குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்த மருத்துவரை கேட்டு அதுக்கு சாப்பிடுங்க. சமூலமாகவும் சேர்த்துக்கிறாங்கன்றாங்க. வேரில் தான் சத்து அதிகன்றாங்க. கீரை ஆனால் சூடு. நான் தனிப்பட்ட முறையாக தனியாக சமைச்சு பார்த்தேன், அது பித்த உடம்புக்கு இன்னும் சூட்டை கிளப்பி விட்டுச்சு. அதனால் பார்த்து சாப்பிடுங்க. அடுத்த கீரை பார்க்கலாம். கோவை இன்னும் கொஞ்சம் பறிக்கிறோம் பாருங்க. அங்கங்கே தனித்தனியாக நிறைய இடத்துல பழம் விழுந்து முளைச்சிருக்கு. பசலை தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. பாவக்கொடி சின்ன மிதிப்பாகல், அதோட இலையில ரெண்டு போட்டுக்கலாம், தப்பு இல்லை. இது ரெண்டு போட்டாச்சா? புது பிஞ்சு வந்துட்டு இருக்கு, தெரியுதுங்களா? ஓகே, கோவை இலை இன்னும் ரெண்டு பறிப்புமா? இன்னும் நிறையா இருக்குது பாருங்க. கோவக்கொடி பார்த்துங்க. கோவக்காய் இல்லை, கோவை பழம் இல்லை இப்போதைக்கு. அதெல்லாம் மட்டும் பறிச்சுக்கிறோம்.
காந்தாரி மிளகா ரெண்டு பறித்து போட்டுக்குவோமா? காந்தாரி மிளகா ரெண்டு பறித்து போட்டுக்கிறோம். காந்தாரி மிளகாயோட இலையும் போடுவோம் ரெண்டு. மிளகா இலையும் கீரை மாரி சமைக்கலாம்னு சொல்லி யாரோ ஒரு பதிவு போட்டிருந்தாங்க, ஒரு வாட்டி பார்த்தேன். சரி, அதனால் அதுவும் ஒரு நாள் போட்டாச்சு. இன்னைக்கு ஒரே கலக்கல் கலக்கிடுவோமா? இங்கே இருக்கு பாருங்க கண் பிள்ளை செடி, கொஞ்சம் இலை பெருசாக, அதையும் கிள்ளியாச்சு. ஸோ இது வரைக்கும் எத்தனை கீரை பறிச்சுக்கோன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்களும் அது மாதிரி கலவை கீரை செஞ்சு சாப்பிடுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Share பண்ணுங்கள்.